Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப விருப்பமான ரோட்டு கடை காளான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து சூப்பரான சுவையில் ரோட்டு கடை டேஸ்ட்டில் எப்படி காளான் ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க please subscribe my channel. First 1/4 cup உரிச்ச பூண்டு, 1/4 கப் வந்து தோல் சித்திட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, கூடவே 2 பச்சை மிளகாய் போட்டு நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃபுல்லாகவே வந்து முட்டைக்கோஸில் தான் செய்ய போகிறோம். உங்ககிட்ட மஷ்ரூம் இருந்ததுன்னா இது கூட நீங்கள் ஹாஃபுக்கு ஹாஃப் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடிசாக செத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ற அளவு உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு மிளகாய் விழுது, கூடவே காரத்துக்கு தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. நம்ம உதுத்து போட்டு பக்கோடாவாக எடுக்கிற அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஆயிலை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஆயில் சூடானதும் உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் அதை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இதுவே அப்படியே ஒரு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். பட் வந்து நம்ம வந்து ரோட்டுக்கடை காளான் செய்கிறதுக்காக கொஞ்சம் சாஃப்டாக எடுத்துக்கிறோம். நல்லா மொறு மொறுன்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து பக்கோடா மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். 2 in 1 recipe மாதிரி இருக்கும் நமக்கு. சிம்மில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஆயில் பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. சீக்கிரமாக இது தீஞ்சு போயிடும். ஸோ ஆயிலெலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான சாஸ் செஞ்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில், பொடியாக நறுக்குன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா விழுது, இஞ்சி பூண்டு விழுது, அதில் 1 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இதுக்காக முன்னாடியே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. 1 ஸ்பூன் திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்க தேவையில்லை. இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். காரத்துக்காக 1/4 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வெங்காயத்தோட காரத்துக்காக தான் நான் இதில் ஆட் பண்ணிடுறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம சாஸ் ஆட் பண்ணிடலாம். உங்ககிட்ட டொமேட்டோ சில்லி சாஸ் இருந்ததுன்னா ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா சில்லியை தனியாக ஆட் பண்ணிவிட்டு டொமேட்டோ சாஸ் மட்டும் ஆட் பண்ணுங்கள். சில்லி பவுடர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா சில்லி சாஸ் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதோட கன்சிஸ்டன்சிக்காக 1 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் நம்ம தண்ணியில் கரைச்சி ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரும்.
இந்த அளவுக்கு தண்ணியில் கரைச்சி கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சீக்கிரம் கட்டி ஆகிடும். நான் இன்னொரு ஸ்பூன் தண்ணியில் கலந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்கிட்ட வந்துட்டு அந்த பொரிச்ச பக்கோடா அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான்
சாஸ் செஞ்சுக்க போகிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஆனியன் வெந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த பக்கோடாவை எல்லாத்தையும் இதில் வந்து உதுத்து விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உதுத்து விட்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த சாஸோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி அது நல்லா குழைவாக அந்த கன்சிஸ்டன்சி வரணும். அது வரைக்கும் லைட்டாக சிம்மில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வர டயத்தில் காரம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதில் தனியாக நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம், இதுக்கும் போட்டிருக்கோம். ஸோ காரம் உப்பு செக் பண்ணி எல்லாம் ஒன்று சேர வந்ததுக்கப்புறம் சூடாக எடுத்து நம்ம சுவையாக பரிமாற வேண்டியது தான். நான் இதில் காலிஃப்ளவர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், வீட்டில் இருந்த பொருள் வச்சு யூஸ் பண்ணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. உங்ககிட்ட மஷ்ரூம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் இது கூட கட் பண்ணி போட்டு இதே மெத்தட்லேயே செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரோட்டுக்கடை காளான் டேஸ்ட் அப்படியே இருக்கும் இதில். இது மேலே வந்துட்டு நீங்கள் பச்சை வெங்காயம் கட் பண்ணி போட்டோ இல்லை வந்துட்டு கார்ன் வறுத்து போட்டோ நீங்கள் சாப்பிட்லாம். அதே ஃப்ளேவர் அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் கொடுக்குற மாதிரி லிமிட்டட் இல்லைங்க, அன்லிமிட்டடாக வீட்லேயே செஞ்சு சூப்பரான சுவையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Like, share and subscribe my channel. எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.